என்னம்மா சாப்பிட்ற? ஆ, மாம்பழமா ரொம்ப பிடிக்குமா? இப்போ என்ன பீஸ் சாப்பிட்றீங்க? டேஸ்ட்டாக இருக்கா? ம். இனிப்பாக இருக்கா காவியா? இனிப்பாக இருக்கா மாம்பழம்? சொல்லு, இனிப்பாக இருக்கா? ஐ,
அது சோபாவே நல்லாவே இல்லை.
என்ன வேணும்? இன்னும் வேணுமா மாம்பழம்? ம்.
உனக்கு அவ்வளோதான்.
ஓ, பழத்தை மட்டும் சாப்பிட்றியா? ஆ, தோல் தனியாக வச்சுட்ட. என்னதும்மா அது? கொட்டையா? மாம்பழம் ரொம்ப பிடிக்குமா? ஆ ஆ, அங்கே இருக்கா?
அவங்க அம்மாவுக்குன்னு வச்சேன் அதையும் கொடு.
ஆ, அம்மா கொண்டு குடுறி, அம்மா கொண்டு தாம்மா. தரமாட்டியா? தாமா. தோலெல்லாம் சாப்பிட மாட்டியா? பழம் மட்டும் தான் சாப்பிடுவியா? ம். பிளேயிங் கிஸ் கொடுங்க. பாய் சொல்லிருங்க.
மாம்பழத்தை கிள்ளி ஊற்றி கொடு அத்தைக்கு.
ஆ.
இன்னும் அவசரம் இல்லை.